நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சூரிதைகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. மதிக்கு பத்தில் சூரியன் செவ்வாய் நின்றால் மனைவியால் யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் தன் மகனுக்கு ஒரு நல்ல வரன் அமைத்து தர ஆசைப்படுவது இயல்புதான். கல்வியுள்ள பெண், அழகான பெண், செல்வமுள்ள பொண், இன்றைய காலத்துக்கு உத்தியோகம் பார்க்கக்கூடிய பொண்ணு, குணவதியான பொண்ணு என்றெல்லாம் எதிர்பார்ப்பு ஏராளமாக இருக்கும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடுகிறதா? இல்லை. சிலருக்கு கிரகங்கள் பலமாக இருக்கும், வலுவாக இருக்கும், அது யோகமாக மாறும். அவர்களுக்கு மனைவியால் மிகப்பெரிய யோகத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு கிரகங்கள் பலவீனமாக அமர்ந்து வரும் மனைவியால் அவமானம், துன்பம், கடன், பொருளாதார இழப்பு, பதவி இழப்பு என்று பல துன்பங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது அவரவர்கள் வாங்கி வந்த வரமே, கர்மாவின் அடிப்படையில் கிடைக்கும் வரமே. ஒரு அனுபவ ஜாதகம், அப்பா அம்மா கிட்ட அவங்க மகனை பற்றி சொல்லக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகனுக்கு திருமணம் வச்சு எடுக்கும்போது கவனமாக செய்யுங்க. நீங்கள் எதிர்பார்க்கும் தகுதியோட பொண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அழகுள்ள பொண்ணு, அறிவுள்ள பொண்ணு, நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணு, நல்ல உத்தியோகமாகிற பொண்ணாக நீங்கள் எதிர்பார்த்து முயற்சி பண்ணி திருமண முயற்சி திருமணம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது இயல்பானது தான், நியாயமான ஆசை தான், எல்லா அப்பா அம்மாவோட நியாயமான ஆசை தான். ஆனால் உங்கள் பையன் ஜாதகத்தில் அப்படி இல்லை. அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக பொண்ணு வரக்கூடிய பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணாக வரும் என்று சொல்லி அனுப்பியிருந்தோம். எங்கள் பையன் நல்லா வளர்த்திருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கான், வேலை பார்க்குறான், எங்கள் பேச்சை இதுவரையும் தட்டினதில்லை என்று அப்பா அம்மா சொல்லிக்கிறார்கள். ஆனால் நடந்த சம்பவம் என்ன கேட்டிங்களா, இந்த ஜாதக சொல்லப்பட்ட ஜாதகத்தில் ஏற்கனவே திருமணம் முடிஞ்சு கணவன் இறந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கையும் இழந்து இந்த ஜாதகன் வந்து மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்கார். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுக்கு மேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த பெண்ணோடு திருமணம் முடிந்து விட்டது.
அதாவது அந்த பொண்ணுக்கு ஒரு அவமான காலத்துன்னு சொல்லலாம். அது மாதிரி பொண்ணு அமைஞ்சிருக்கு, அமைந்து விட்டது. அது காரணம் அந்த ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு தான் காரணம். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள் ஜாதகத்தை. இது ஒரு ஆண் ஜாதகம் தான். இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆறு இருபத்தாறு பிஎம். நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்தி நட்சத்திரம், பாதம் வந்து மூணாம் பாதம், ராசி ரிஷபராசி, லக்கணம் வந்து சிம்ம லக்கணம், கன்னியில் ராகு, தனுசில் வந்து குரு பகவான், மகரத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் செவ்வாய், மீனத்தில் சனி சுக்கிரன் ராகு, ரிஷபத்தில் சந்திரன். இது ராசி கட்டம். நவாம்சம் வந்து கடகலக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், சிம்மத்தில் ராகு, கன்னியில் குரு பகவான், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் கேது, மிதுனத்தில் புதன். இது நவாம்சம். இப்போ ஜாதகம் பிறக்கும்போது சூரியன் வந்து ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் இருபது நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரச பத்து வருஷம், செவ்வாய் முடிஞ்சு இப்போ ராகுசில் புதன் புத்தியில் இவருக்கு திருமணம் திடீர்னு முடிஞ்சிருச்சு. மனையோடு வந்து நிற்கிறார். அந்த பெண் திருமணம் முடிந்த பெண், அதாவது இவருக்கு வந்து மூணாவது கணவன் அந்த பெண்ணுக்கு. ஏன் அப்படிப்பட்ட பொண்ணு கட்டுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரக அமைப்பு தான் காரணம். அதாவது ஜோதிடத்தில் சில கருத்துக்களை ஆணித்தரமாக தெரிந்து கொள்வதற்கும் வலிமையாக சொல்வதற்கும் மூல நூல்கள் அவசியம் முக்கியம். அதில் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதக சி நவீன சிந்தாமணி ஒரு நூல் அருமையான பாடல். நவீன ஜோதிட சிந்தாமணி நூல் ஒரு அருமையான பாடல் பாருங்கள். அருணனை செவ்வாய் கோடி அனந்தமே அனைந்துமே மதிக்கு பத்தில் வருமொரு வேளையில் இந்த வையகத்தில் உதித்த மாந்தர் கருகிய மொட்டாம் தொட்டு கசங்கிய மலராம் பெண்டிரை பெண்ணை மறிவெடும் தீயோர் என்று மறைவில்லாமல் உரைக்கலாம்னு பாட்டு. அற்புதமான பாட்டு. அதாவது மீண்டும் பாட்டு என்ன பற்றி பாருங்க. அருணனை செவ்வாய் கோடி அனைந்துமே மதிக்கு பத்தில் வருமொரு வேளையில் இந்த வையகத்தில் உதித்த மாந்தர், இந்த வையகத்தில் உதித்த மாந்தர் கருகிய மொட்டாம் தொட்டு கசங்கிய மலராம் பெண்ணை மறிவிடும் தீயோர் என்று மறைவில்லாமல் உரைக்கலாமே. நீங்கள் உங்கள் பையன் நல்ல பையன் சொல்கிறீங்க, அவன் ஜாதகத்தில் அப்படி அமைப்பு இருக்குது. கசங்கிய மலர், அதாவது மற்றவங்களால் அனுபவிக்கப்பட்ட பெண், இன்னொரு ஆணால் அனுபவிக்கப்பட்ட பெண், கசங்கிய மலராம், அந்த பெண்ணை அணைந்து வாழ்வான், அழைச்சிட்டு வந்துடுவான், மனைவி ஆக்கிவான், நீ ஏற்றுக்குங்க, உங்கள் விதியிலே தான் இருக்குன்னு சொல்லி அனுப்பியிருந்தோம். ஆனால் அவன் ஜீரணிக்க முடியல. ஆனால் இந்த பாடல் படி அந்த ஜாதகன் திருமணம் முடித்து கொண்டு வந்துட்டான். இப்போ சமயத்தில் நடந்து ஒரு மாதம் ஆகுது. அந்த பெண் மூன்று தினம் முடித்தவர். அந்த பால் எப்படி வந்து பாருங்க, அந்த பால் அப்படி இறக்கும் பாருங்க. ஜாதகத்துக்கு பாருங்க, சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டு ராகு சொன்னோம். இப்போ ஒரு பாருங்க, சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் சந்திரன், சந்திரனுக்கு பத்தாம் இடம் கும்பம், கும்பத்தில் சூரியன் செவ்வாய். என்ன பாடல் சொல்ல பாருங்க, அருமையான பாடல். அருணனை செவ்வாய் கூடி அனைந்துமே பத்தில் வாழ வருமொரு வேளையில் இந்த வைகத்தில் உயிர்த்த மாந்தர் கருகிய மொட்டாம் தொட்டு கசங்கிய மலராம் பெண்ணை மறுவிடும் தீயோர் என்று மறைவில்லாமல் உரைக்கலாமே. மறைவில்லாமல் உரைக்கலாம்னு சொல்றேன். அந்த பாடல் என்ன சொல்லுது? சந்திரனுக்கு பத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு வரும் மனைவி கசங்கியவளாக இருப்பார் என்பது பாடலோட கருத்து. அதாவது பழைய பெண், மற்றவர்களால் அனுபவிக்கப்பட்ட பெண் என்று கருத்து. இந்த பாட்டை அப்படி எடுத்துக்கலாமா என்று கேட்டால் கூடாது. துணை விதிகள் அவசியம் வேண்டும். ஒரு வாசகர் தூத்துக்குடியிலிருந்து கேட்டார், ஐயா நீங்கள் சொல்கிற விதி வந்து பாடல் சொல்கிறீங்க, துணை விதி சொல்கிறீங்க, பொது விதின்னு சொல்கிறீங்க, எது எந்த விதி எடுத்துக்கன்னு கேட்குறாரு. பொது விதி என்பது கதைக்காகாது, பாடலை ஒட்டிய துணை விதிகள் வெற்றியை கொடுக்கும். சொல்லக்கூடிய கருத்துக்களை கூர்ந்து கவனித்து பொருத்தி பாருங்கள். சில விஷயங்களை விட்டுட்டு பொருத்தி பார்த்தா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் வந்து அந்த பாடலை பொருத்திட்டு நம்ம ஜாதகம் இருக்கேன்னு கவலைப்படக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது. ஏனென்றால் திசாபுத்தி மாறும், நவாம்ச கிரகங்கள் மாற வாய்ப்பு இருக்குது. கவனமாக செஞ்சுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஐந்து சொன்னோம், இந்த பாடல் சொல்லிட்டோம். என்னுடைய வழக்கமான பாணியில் ஐந்து துணை விதிகளை சொல்கிறேன் பாருங்கள். அது இருந்தாலும் மட்டும்தான் அந்த பாட்டு அப்படியே முழுசாக போயிடும், செயல்படும், இல்லை செயல்படாது. முதல் விதியை பாருங்கள். ஏழாம் இடத்தில் நீச்ச கிரகமோ அஸ்தங்கிரகமோ இருந்து அவர்கள் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டாலும் அல்லது அவர்கள் சாரமற்ற திசை நடைமுறைக்கு வந்துவிட்டாலும் அந்த ஜாதகருக்கு வரும் மனைவியால் அவமானம் உண்டு, கற்பு நிலை கெட்ட வாய்ப்பு உண்டு, துன்பம் உண்டு. ஒன்றும் ஏழாம் அதிபதி சனி பகவானா வந்து, அதாவது ஏழாம் அதிபதி சனி பகவான் லக்ன ஏழாம் அதிபதி பாவரை கூடி ஆறு எட்டு பன்னில் வந்தால், பாவர்னா பாம்பை கூடி ஆறு எட்டு பன்னில் மறைந்தால் மனைவியால் அவமானம் உண்டு, மனைவியால் துன்பம் உண்டு, மனைவிக்கு அவப்பெயர் உண்டு, மனைவி க கற்பு நிலைக்கிறவருக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு விதியாச்சு. ரெண்டில் பாவர் நின்று திசை நடத்தும் போது அவரின் சாரமற்ற கிரகங்கள் ஏழில் அமர்ந்து அவர்களும் பாவராய் பாவராய் இருந்துவிட்டால் அவருக்கும் ஒரு மனைவியால் அவமானம், துன்பம், கற்பனை தவறிய பின் மனைவியாக வருவாள். மூன்று. அடுத்து பாருங்க, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராகுதி கூடுவது, ராசிக்கு ஏழாம் அதிபதி ராகுதி கூடுவது, கூடி அவர்கள் மறைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு வரும் மனைவிக்கு வரும் மனைவியால் துன்பம், அவமானம், கற்பு நிலை கெட்ட பின் மனைவியாக வருவார்.
நாலாச்சு. அஞ்சாவது பாருங்க, சுக்கிரன் சனி ராகு கேது இந்த மூவரும் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு இதில் ஒருவர் ஏழாம் தேதி வந்துட்டாங்களா அவர்களுக்கும் மனைவியால் அவமானம் உண்டு, மனைவியால் துன்பம் உண்டு, வர் மனைவியின் கற்பு களங்கம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஏழாம் தேதி பாம்பை கூட்டிட்டாரு, சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தையோ அல்லது ஏழாம் அதிபதியோ ராசிக்கு ஏழாம் இடத்தையோ ராசிக்கு ஏழாம் அதிபதியோ சுபபலம் பெற்ற குருபகவான் பார்த்து விட்டால் இந்த தோஷம் நிவர்த்தி. ஆனால் ஜாதகத்தில் பாருங்க, லக்கணத்துக்கு அஞ்சில் குரு ஆட்சி பெற்றிருக்கார், சிறப்பு தான். ஆனால் லக்கணத்துக்கு ஏழாம் தேதி சனி பகவானை பார்க்குறாரா? எட்டில் மதியம் பார்க்க முடியல. ராசிக்கு ஏழாம் தேதி செவ்வாயை பார்க்குறாரா? பார்க்கல. அப்போ லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கல, ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கல, லக்கணத்துக்கு ஏழாம் தேதியும் பார்க்கல, ராசிக்கு ஏழாம் தேதியும் குரு பகவான் பார்க்கல. அப்போ குரு பல குரு பகவான் பலமாக இருந்தும் அந்த பார்வைகள் கிடைக்காதனால இந்த ஜாதகன் பாடல் சொல்லியபடி பழைய பெண்ணை, அதாவது கசங்கிய மலரை மனைவியாக பெற்று திருமணம் முடித்து கொண்டான். தாய் தந்தைக்கு குலப்பெருமை போய்விட்டது, கௌரவம் குறைந்து விட்டது என்று கலங்கினாலும் வீதான் வெல்லும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அருமையான உதாரண ஜாதகம். அடியின் அடிக்கடி சொல்ல போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.